வைராகியத்துடன் செயல்படும் தனுசு ராசிக்காரர்களை தர்ம கர்மாதிபதி யோகம், நீச்சபங்க ராஜயோகம், சந்திரமங்கல யோகம், கஜகேசரி யோகம் போன்ற யோகங்களுடன் இரண்டாயிரத்தி இருபத்தோராவது ஆண்டு உங்களை இனிதே வரவேற்கின்றது. புதிய ஆண்டில் உங்களுடைய லட்சியங்கள் அனைத்தும் வந்து நிறைவேறும். மனதிலே தன்னம்பிக்கையும் புத்துணர்ச்சியுடன் செயல்பட்டு வாழ்வில் வந்து வெற்றி பெறுவீர்கள். நோய் நொடிகள் அனைத்தும் வந்து விலகும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். உங்களுடைய கௌரவம் செல்வாக்கு வந்து உயரும். எடுத்த காரியம் வெற்றியை தரும். தாராளமான பண வரவு வந்து ஏற்படும். நீச்சபங்க ராஜயோகம் இருப்பதால் நல்ல பேர் புகழ் பண வரவு வந்து ஏற்படும். அந்நிய மொழி பேசுபவர்களால் அந்நிய இனத்தவரால் லாபங்கள் வந்து ஏற்படும். சிலருக்கு சமுதாயத்தில் பிரபலமாக இருப்பவர்களின் நட்பும் சந்திப்பும் வந்து கிடைக்கும். அவர்கள் மூலம் முக்கியமான காரியங்களை சாதித்துக் கொள்ளக்கூடிய ஒரு யோகங்களும் வந்து ஏற்படும். சந்திரமங்கல யோகம், கஜகேசரி யோகம் இருப்பதால் புதிய சொத்துக்கள் வந்து சேரும். ஆண்டு முழுவதுமே பண வரவு வந்து ஏற்படும். சொந்த வீடு, பங்களா, பிளாட், அபார்ட்மெண்ட் வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள் வந்து ஏற்படும். சிலருக்கு ஃபார்ம் ஹவுஸ், புதிய நிலபுலங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகமும் வந்து ஏற்படும். சிலருக்கு தங்க புதையல் யோகம் வந்து அமையும். அடுத்தவர்களுடைய சொத்து உங்கள் கைக்கு வந்து சேரும். பூர்வீக சொத்துக்கள் விஷயமாக உள்ள வில்லங்கங்கள், பிரச்சனைகள் வந்து தீரும். சகோதர வகையில் ஆதரவு வந்து கிடைக்கும். பூமி மூலம் லாபங்கள் வந்து ஏற்படும். சிலருக்கு தங்க நகைகள் பரிசாக கிடைக்கும். வெளிநாட்டில் இருந்து வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். தர்ம கர்மாதிபதி யோகம் இருப்பதால் உத்தியோகம் மற்றும் செய்யும் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உழைப்பு வந்து அதிகமாக இருந்தாலும் புதிய சலுகைகள் வந்து கிடைக்கும். வரவேண்டிய பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை வந்து சேரும். மேலதிகாரிகளின் ஆதரவும் ஒத்துழைப்பும் பாராட்டுதல்களும் வந்து கிடைக்கும். சிலருக்கு வேலை மாற்றம், வெளிநாட்டு உத்தியோகம் வந்து கிடைக்கும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு தொழில் அபிவிருத்தி வந்து ஏற்படும். வருமானங்கள் வந்து அதிகரிக்கும். கமிஷன், ஏஜென்சி, ஷேர் மார்க்கெட் மூலமாக லாபங்கள் வந்து அதிகரிக்கும். சிலர் தங்கத்தில் முதலீடு செய்து அதிகமான லாபத்தை வந்து ஈட்டுவார்கள். ஆண்டு முழுவதுமே நல்ல வருமானங்கள் வந்து ஏற்படும். மன மகிழ்ச்சி அதிகரிக்கும்.